உடம்பு ரொம்ப நல்லா இருந்துச்சு அது. ஸோ அதனால அதை கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கேன். திரும்பி வர சொன்னார் டாக்டரு, திரும்பி போகவே இல்லை, அதை கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கேன். நிதிஷ் ஹாய்ங்க. ஹாய் நிதிஷ், சொல்லுங்கங்க, எப்படிங்க இருக்கீங்க? கிரண் hi sir. இன்னும் ஒரு மூணு லைக்ஸ் பண்ணீங்கன்னா sixty likes, three likes please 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 please. Kiran please ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு வரியா? Hi Murugan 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 sir hi. Vasanth, நீ முருகன் சார் இந்த போய் பாரு, அவர் வந்து கொலாப்ஸ் வீடியோ போட்டிருக்காரு. ப்ளீஸ் தயவு செஞ்சு பாரு. எங்கள் வீட்டுக்கார்ட்டெல்லாம் காமிச்சு சிரிச்சு சிரிச்சு வயிறே புண்ணா போயிடுச்சு அவருக்கு ஷேர் பண்ணி. நீலாம் ஒரு ஆளுன்னு உன்னையும் கொலாப்ஸ் பண்ணி எடுக்கிறாரு பாரு அவருங்கிறாரு எங்கள் வீட்டுக்காரர் வேற. நல்லா கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. லைக் போட்டாச்சு, thank you. வாங்க முருகன். முருகன் சாரை பார்த்தா நான் ஒரு ரெண்டு மூணு நாளாக சிரிச்சு சிரிச்சு எனக்கு வயிறெல்லாம் வலிக்குது போங்க. Expression super, thank you Sri. அவன் கண்ணு ரெண்டும் என்ன மயக்கும் தௌசண்ட் வாட்ஸ் பால் சி தௌசண்ட் வாட்டு. அது கூட பாட்டு லிரிக்ஸ் தெரிஞ்சாதானடா பாட முடியும், சிரிப்பு தான் வருது. அப்புறம் என்ன, கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. நிதிஷ் நான் நல்லா இருக்கேங்க, நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க அழகா என்ன மாதிரியே பேசுறீங்க, வாங்க போங்கன்னு. சூரிய Suryakanth hi, good evening sir. Suryakanth sir நல்லா இருந்தாக்காவை இப்படி ஆக்கிட்டீங்க சார். முருகன் சார் அவர் நல்லவர் தான், அவர் அப்படி இல்லை, நம்மளையும் ஒரு ஆளாக மதிச்சு போட்டிருக்காரு சார். நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க சார். நம்ம சப்போர்ட்டை வந்து நாமளே நம்மளை வந்து என்கரேஜ் பண்ணிக்கணும், சப்போர்ட் பண்ணிக்கணும். அப்போதான் வந்து மற்றவங்க நம்மளை பண்ணுவாங்க. ஸ்டோலே இல்லை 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 ஓமே ஓமே ஓ ஓ ஐயோ மறந்துச்சு, சாரி தெரியல, மறந்துருச்சு, அப்புறமா பார்த்துட்டு சொல்கிறேன். Vimal thousand watts power, thousand watts பவரா? வரி தெரிஞ்சாதானே அதெல்லாம் எப்போ அந்த பாட்டு ஆனாலும் தெரியாது. உங்களுக்கு என்ன, நீங்கள் அழகு ராசாத்தி மாதிரி இருக்கீங்க. ஆமாம் ஆமாம் சொல்லிக்கிட்டாங்க முருகன் சார். அப்படியே முருகன் சார் வந்து அப்படியே ஜாலியாக இருப்பார். அவர் ஒரு உலகத்தில் இருப்பார் அப்படியே அழகாக. அவர் போடுற ரீல்ஸு, அவர் பண்ணுறது எல்லாமே அவர் தனி ஒரு உலகத்தில் அழகாக இருப்பார். அவரை டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. புள்ள மூஞ்சிலெல்லாம் கேக்கை தடவி என்ன அநியாயம் பண்ணி வச்சிருக்கீங்க. பிள்ளைக்கு பர்த்டே கொண்டாட சொன்னால் பிள்ளைய மூஞ்செல்லாம் போட்டு பொறாண்டி வச்சிருக்கீங்க கேக்கை போட்டு.
பல்க் எரியுது அக்கா. பல்க் எரியுதா? பல்ப் எரியுதா? சரி சரி சரி, டேமேஜ் பண்ணாத. கடல் மேல நானும் நான் அப்படியே மிதந்துட்டே இருப்பேன். நிஜமாவே சீரியஸா கடல்ல நான் மிதக்குவேன். உண்மையா அப்படியே அப்படியே மிதக்குவாங்கல்ல, நான் மிதக்குவேன். அதெல்லாம் எங்க ஆத்துல கூட நான் செஞ்சேன். இழுத்துட்டு போச்சு அதுபடியே ஒரு சைடு. ஆனா அது வந்து அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காப்பி ஸ்ட்ரைக் கொடுத்தது எனக்கு முத முத அம்மா வீட்டுல. இந்த பசங்களை வச்சுட்டு ஆத்துல குளிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால சைல்டு என்னமோ சொல்லி ஸ்ட்ரை கம்யூனிட்டிஸ் இது ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்க. பல்பு பாவம் கழுவும் முடியலை, ரொம்ப கஷ்டப்பட்டு. அவ்வளோதான், அஞ்சு பர்சன்ட் தான் இருக்குது ஸ்க்ரீன். சுவிட்ச் ஆஃப் ஆகுது. இன்னும் ஒரு லைக் யாராவது பண்ணுங்களேன் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். கிரண் ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க. பிடிக்கலக்கா. ஆமாண்டா, அது ஆத்துல இல்லை டேன், அது பசங்களை வச்சுட்டு நானு தம்பி பாப்பா மாமா மூணு பேருமே குளிச்சு போட்டிருந்தோம். அது வந்துட்டு அம்மா கதை தரேன் என்ன உள்ள வச்சு லாக் பண்ணிடுச்சுங்க.
டிவி போட்டுருக்கேன்.
சுவிட்ச் ஆஃப் ஆக போகுது, சவுண்டு குறை. நான் சார்ஜ் போடுறதுக்கு அந்த ரூமுக்கு போயிடுறேன். கிரண் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?